கருணைக்கிழங்கு லேகியம் எப்படி செய்றோம்னா,
காட்டு கரணையில தான் கருணைக்கிழங்கு லேகியம் செய்கிறோம்.
அது காட்டில் இருக்கிறனால கொஞ்சம் மண்ணாக இருக்கும். அதை நாங்கள் கொண்டு வந்து அந்த தொலியை பூரா எடுத்துட்டு அதில் மண்ணை பூரா உரசி கழுவிட்டு
நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி
அதை தயிரில் நாங்கள் வேக வச்சு எடுப்போம்.
கருணைக்கிழங்கு வேக வைக்கிறதுனால
அரிப்பு தன்மை குறையிறதுக்காண்டி தயிரில் வேக வச்சு நாங்கள் எடுக்கிறோம்.
வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா மிஷினில் போட்டு மையமாக அரைச்சு
திரிபலா பவுடர் அதோட மிக்சிங் பண்ணி
ரெண்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சுக்கிறணும்.
திரிபலாவும் வெல்லமும் சேர்க்கிறோம். எதுக்குன்னா இந்த செரிமான பிரச்சனை வராது.
வெல்லத்தை இடித்து பாகு காய்ச்சி
நல்லா நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம அந்த பேஸ்ட் எடுத்து அதில் ஒன்று ஆட் பண்ணி விட்டுட்டு
கடைசியாக நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி, சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றணும்.
நல்லெண்ணெய் எதுக்கு ஊற்றுறோம்னா குளிர்ச்சிக்கு நல்லது. அதுக்கப்புறம்
அது கரெக்டான பருவத்துக்கு வந்தோடனே இறக்கி வச்சுட்டு
மறுநாள் தான் தேன் ஊற்றிக்கிட்டாங்க.
மறுநாள் கழிச்சு நாங்கள் தேன் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுவோம்.
சுத்தமான முறையில தான் செய்கிறோம்.
இதை தான் நாங்கள் பேக் பண்ணி ஜெயம் ஹெர்பல்ஸில் கொடுக்குறோம்.
வெயில் காலத்தில் அந்த மாதிரி மலச்சிக்கல் உள்ளவங்க வாங்கி சாப்பிடுங்க.
இது சாப்பிடுங்க வாங்கி, நல்லா இருக்கும்.